திருச்சி பன்னாட்டு புதிய விமான நிலையத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இதில் மத்திய விமானத்துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சந்தியா, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ்நாடு கவர்னர் RN Ravi, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், திருச்சி MP Thirunavukkarasu, Tamil Nadu கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், பொதுப்பணித்துறை அமைச்சர் KN Nehru ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனையடுத்து திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி திருவெம்பூர் செய்தியாளர் ஏ மில்லர் ராஜ். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகராட்சி 31வது வார்டு கௌரி பைபாஸ் அருகில் பவானி செல்லும் பயணிகள் சாலை வழிகாட்டி இல்லாமல் வயதானவர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் பொதுமக்களின் நலன் கருதி பவானி செல்லும் வழியில் ஈரோடு செல்லும் வழி என்ற வழிகாட்டி பலகை அமைத்து தரக்கோரி மக்கள் நீதி மய்யம் மகளிரணி மாவட்ட அமைப்பாளர் சித்ரா பாபு சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அவர்களின் கோரிக்கையை ஏற்று வழிகாட்டி பலகை அமைத்து கொடுத்த நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் மக்கள் நீதி மய்யம் மகளிரணி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அரசினர் மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 1400 மாணவிகள் பயின்று வருகின்றனர். மாணவிகளின் பாதுகாப்பு மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதியும் பள்ளியின் முதல் தளத்தில் 30,000 மதிப்பீட்டில் 5 பாதுகாப்பு தடுப்பு வளையத்தை வட அமெரிக்க கமலஹாசன் நற்பணி மன்ற இயக்கம் சார்பாக திருமதி பத்மாவதி மயிலாப்பூர் அவர்களின் ஏற்பாட்டில் சித்ரா பாபு தலைமையில் அமைத்து கொடுத்துள்ளனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட நிருபர் என் வெங்கடேஷ். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுகா திம்மாம்பேட்டை கிராமத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை Students Power of India, Nehru Yuva Kendra Vellore, AR Rahman of College and Hospital BNP, Friends of People, Safe Life in Service Care Chennai, Abhi Clinic, Prabha Medical மற்றும் கிளியர் வியூ வாணியம்பாடி இணைந்து மருத்துவ முகாமினை நடத்தினர். முகாமில் சிறப்பு அழைப்பாளராக பாலாறு பெருவிழா கமிட்டி தலைவர் GS Jaishankar, ஒருங்கிணைப்பாளர் AR Rahman, Tamilarasi கல்லூரி முதல்வர், கரஸ்பாண்டிங் மேனேஜர் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் அபி கிளினிக் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். தலைமை மாநில துணைத் தலைவர் எஸ் சூரஜ் பிரசன்னா, ஜி ஏகநாதன், மாநில மாணவரணி தலைவர் பி ராகவி, மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாவட்ட தலைவர் உதயகுமார் கலந்து கொண்டனர். இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அமைப்பின் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் ரூபன்குமார் நன்றி தெரிவித்தார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். கோவை மாவட்டம் சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி 7வது வார்டு அழகாபுரி வீதியில் அதிக மக்கள் நடமாடும் பகுதியில் அதிக வாகனம் செல்லும் வழியில் குடிநீர் குழாய் உடைந்து அதை தோண்டி ஒரு வாரத்திற்கு மேல் ஆகிறது. இது குறித்து பலமுறை புகார் தெரிவிக்கப்பட்டும் இதற்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை. எனவே அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பு உடனடியாக சரி செய்யப்படுமா என பொதுமக்கள் மற்றும் ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கையை முன்வைக்கின்றனர்.